வணக்கங்க. இன்றைக்கி பூ அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த மஞ்சள் கலரில் பாருங்கள், 2 பூ பூத்துருக்கு. நல்லா அழகாக சூப்பராக பூத்துருக்குங்க. கொஞ்சம் மல்லியும் பறித்தேன் ரசத்துக்கு. செவந்தியில் கொஞ்சம் பூத்த பூவெல்லாம் பறிச்சுக்கலாங்க. செவந்தி நிறைய அறுவடை கொடுத்துருக்குங்க. காஷ்மீர் ரோஸில் இன்றைக்கி ஒரு 4 பூ பூத்துருக்கு. இதையும் அறுவடை பண்ணிக்கலாங்க. இதுவும் இதுக்கு மேலே பூக்கள் கொடுக்கும். இதில் பாருங்கள், நம்ம சந்தன கலர்லேயும் ஒரு 4-5 பூ பூத்துருக்குங்க. இதுலேயும் அறுவடை பண்ணிக்கலாம். நல்லா அழகழகாக பூத்துருக்கு. இதெல்லாம் மொக்கா இருக்குங்க. இது வேணால் பூத்துருச்சு. இதுலேயே செவ்வந்தியெல்லாம் நிறையா பூத்துருச்சுங்க. இது எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாம், பூத்த பூ எல்லாத்தையுமே. இதுக்கு மேலே விட்டா கலர் மாறிடும். இதுவும் நிறைய அறுவடை கொடுத்துருக்குங்க. இதுக்கு காய்கறி கம்போஸ்டிங்கி, டிஏபி உரம், கழுநீர் தண்ணி எல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துட்டே தாங்க இருக்கேன். அதனால தான் இந்தளவுக்கு நிறைய பூ கொடுத்துருக்குங்க. நீங்களும் அதே மாதிரி எல்லாம் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக அறுவடை பண்ணிவிட்டு இதுலேயும் இருக்குது, கொஞ்சம் பறிச்சுக்கலாம்.
இந்த சாதா ரோஸில் பாருங்கள், ஒரு பூ அழகாக பூத்துருக்கு. இதில் அவ்வளோதாங்க, பூ ஒரே பூ தான், நிறைய தளிர் எடுத்திருக்கு. இந்த சாதா ரோஸ்லேயும் ஒரு 4-5 பூ பூத்துருக்குங்க. செவன் டே ரோஸில் ஒரு 2 பூ பூத்துருக்குங்க. இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். 3 பூ இருக்குங்க. பேபி செம்பருத்தியில் ஒரே பூ தான் இருக்குது. இதில் நிறைய மொக்கு பிடிச்சிட்ருக்கு. அவ்வளோதாங்க, இன்றைக்கி எல்லா கலர் பூவும் ஒரு கூடை நிறைய கிடச்சிருக்கு. Selvi vlog channel பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.